அனைவருக்கும் வணக்கம். Arasu Velaivaippu Thagavalgal YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாடு அரசு கலைத்துறையிலேருந்து வெளிவந்திருக்க தட்டச்சர், அலுவலக உதவியாளர் வேலைவாய்ப்பிற்கான நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மினிமம் 8th pass பண்ணியிருந்தாலே எலிஜிபிள். அதுக்கு மேலே 10th, 12th, degree, diploma, ஐடிஐன்னு எது படிச்சிருந்தாலும் இந்த ஜாப்க்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். இந்த ஜாபுக்கான சேலரி பார்த்தீங்க அப்படின்னா 15,700லேருந்து 62,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண எந்த ஒரு விதமான ஃபீஸஸும் கிடையாது, எந்த ஒரு ரிட்டன் எக்ஸாம்ஸும் கிடையாது. எல்லாரையும் டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. நம்ம ஆஃப்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 2ஆம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. 38 மாவட்டத்தில் உள்ள ஆண்கள், பெண்கள் அனைவரும் இந்த ஜாப்க்கு எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ ப்ரீஃபாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்கிரங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த சேனலோட டெலிகிராம் குரூப் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணலை அப்படின்னா ஜாயின் பண்ணியிருக்கலாம். அதற்கான லிங்க் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இந்த ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் ஃபார்ம். தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றம் சென்னையிலேருந்து கொடுத்துருக்காங்க. கலை பண்பாட்டு இயக்கத்தின் கீழ் இயங்கும் தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தால் சுருக்கெழுத்து தட்டச்சர், தட்டச்சர், இளநிலை உதவியாளர் மற்றும் அலுவலக உதவியாளர் பணிக்கு ஆட்களை வந்து தேர்ந்தெடுத்துட்ருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா சுருக்கெழுத்து தட்டச்சர். ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா 18 வயசுலேருந்து 32 வயதுக்குட்பட்டவர்கள் இந்த ஜாப்க்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 10th pass பண்ணியிருக்கணும். டைப்ரைட்டிங் அண்ட் ஷார்ட் ஹேண்டில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷில் ஹையர் லெவலில் பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பிரிவில் பார்த்தீங்க அப்படின்னா பொது பிரிவினரில் தான் ஒரு வேகன்சிஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா 19,500லேருந்து 62,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்டிங் பார்த்தீங்க அப்படின்னா தட்டச்சர். ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா 18 வயசுலேருந்து 32 வயதுக்கு உட்பட்டவர்கள் இந்த ஜாப்க்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் 10th pass பண்ணியிருக்கணும். தமிழ் அண்ட் இங்கிலீஷில் டைப்பிங்கில் ஹையர் லெவலில் பாஸ் பண்ணியிருக்கணும். ஒரு வேகன்சிஸ் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க பொது பிரிவினரில். சேலரி பார்த்தீங்கன்னா 19,500லேருந்து 62,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்டிங் பார்த்தீங்க அப்படின்னா இளநிலை உதவியாளர். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 32 வயதுக்கு உட்பட்டவர்களும் 10th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பிசி கேட்டகரிக்கு ஒரு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா 19,500லேருந்து 62,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஃபோர்த் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், அலுவலக உதவியாளர். ஏஜ் லிமிட் 18 வயசுலேருந்து 32 வயதுக்கு உட்பட்டவர்கள் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் 8 பாஸ் பண்ணியிருக்கணும். இந்த ஜாபுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பிசியில் ஒரு வேகன்சிஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. சேலரி 15,700லேருந்து 50,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்குன்னு சொல்லிட்டு இவங்க எந்த ஒரு அப்ளிகேஷனும் தரலை. நம்மளாவே ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மேட்டில் ஒரு ஃபார்ம் ஒன்று ரெடி பண்ணிக்கணுங்க.
அந்த ஃபார்மில் பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைட் கார்னரில் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. உங்களுடைய பெயர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, ஏஜ், உங்களுடைய அட்ரஸ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ், தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிக்கோங்க அப்ளிகேஷன் ஃபார்மில். அந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட தேவையான சர்டிஃபிகேட்ஸையும் அட்டாச் பண்ணி நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உறுப்பினர் செயலாளர், தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றம், 31 பொன்னி, PS Kumaraswamy Rajasalai, Chennai 600028 அப்படிங்கிற அட்ரஸ்க்கு ஜனவரி 2ஆம் தேதிக்குள்ளே அனுப்பி வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா 4 விதமான பதவிகள் கொடுத்துருக்காங்க. 4 விதமான பதவிகளுக்கும் ஏஜ் லிமிட் வந்து சேம் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much and bye.